வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு மகாளீஸ்வரர் திருக்கோவில், விழுப்புரம். அந்த கோவிலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தினமும் காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் கோவில் நடை திறந்திருக்கும். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள இரும்பை என்கின்ற ஊரில் அமைந்துள்ளது இந்த ஆலயம். இவ்வூருக்கு விழுப்புரத்தில் இருந்தும் புதுவை மாநிலத்தில் இருந்தும் போக்குவரத்து வசதிகள் அதிகம் உள்ளன. மகரிஷி ஒருவரால் நிறுவப்பட்ட இடத்தை மகாலம் என்று அழைக்கின்றார்கள். வடக்கில் உஜ்ஜயினி ஒரு மகாலம், தெற்கில் அம்பர் ஒரு மகாலம், நடுநாட்டில் உள்ளதுதான் இந்த இரும்பை மகாலம். இக்கோவிலின் மூல நாதரான மகா காளீஸ்வரரின் லிங்க திருமேனி தான் சித்தர் ஒருவரின் கோபத்தால் மூன்றாய் பிளந்து பின்னர் அதே சித்தரே அறம்பாடி ஒட்டி தந்த லிங்கமாகும். வாருங்கள், இரும்பை மகா காளீஸ்வரர் கோவிலை தரிசிக்கலாம். புதுச்சேரியில் இருந்து திண்டிவனம் செல்லும் நெடுஞ்சாலையில் இரும்பை கிராமம் உள்ளது. இருஞ்சேரி என்பதே இவ்வூரின் பெயராய் கல்வெட்டுகள் சொல்கின்றன. இலுப்பை மரங்கள் அடர்ந்த பகுதி என்பதால் இருஞ்சேரி என்ற இவ்வூர் இலுப்பை என்கிற காலப்போக்கில் இரும்பை என்று ஆயிற்று. இங்கே மூன்றாம் குலோத்துங்க சோழனால் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுதான் இந்த சிவாலயம். அம்பாள் பெயர் குயில்மொழி அம்மை. வடிவழகியாய் மூலவர் சன்னதியிலேயே இருந்து அருள்பாலிக்கிறாள். ஆடலரசரும் சிவகாமி அம்மையோடு சபையில் காட்சி தருகின்றனர். விநாயகர், ஆறுமுகர், தட்சணாமூர்த்தி, துர்க்கை ஆகியோரும் தனித்தனி சன்னதிகளில் காட்சி தருகிறார்கள். வெளிப்பிரகாரத்தில் தல விருட்சமான புன்னை மரமும் அதைத் தொடர்ந்து உள்ள மகா வில்வ மரத்தடியில் மற்றொரு லிங்க திருமேனியும் உள்ளது. அவரை தொடர்ந்து ஸ்ரீ ராம தூதரான அனுமனுக்கு தனி சன்னதி உள்ளது. கோவிலின் நவக்கிரகங்கள் அனைவருமே அவரவர் மனைவியரோடு அருள்பாலிப்பது வேறு எங்கும் காண முடியாத ஒன்றாகும். பைரவர், சந்திரர், சூரியர் சன்னதிகளும் உள்ளன. கோவிலுக்கு தேவார மூலவர்களும் பாடல் செய்திருப்பது மற்றொரு சிறப்பாகும்.
மூவர் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு சிவஸ்தலங்களில் இரும்பை ஒன்றாகும். குறிப்பாக சம்பந்தர் மகா காளீஸ்வரர் மேல் பதினோரு தேவார பதிகங்கள் செய்திருக்கிறார். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது இந்த ஆலயம். சோழ மன்னர்கள் காலத்தில் இவ்வாலயத்தில் திருப்பணிகள் செய்யப்பட்டு உள்ளன. இத்தல இறைவனான சிவபெருமான் சிவலிங்க வடிவத்தில் மகா காளீஸ்வரர் என்ற பெயரில் அருள்பாலிக்கின்றார். மகாகாலர் என்கின்ற முனிவர் இக்கோவிலில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். எனவே அவரின் பெயராலேயே மகா காளீஸ்வரர் என்றும் மாக்காளீஸ்வரர் என்றும் பெயர் பெற்று விளங்குகிறார். இவரது உற்சவர் திருநாமம் சந்திரசேகரர் என்பதாகும். இவ்வாலய நாயகி குயில்மொழி நாயகி என்று அழைக்கப்படுகின்றார். சுந்தர நாயகி என்ற பெயரும் உண்டு. மதுரை புராண காலத்தில் இந்த ஊர் திரு இரும்பை மகாளம் என அழைக்கப்பட்டது. இரும்பன் இரும்பாரை ஆகிய இரண்டு அசுரர்களை காளி அவதாரம் எடுத்து பார்வதி தேவி வதம் செய்தாள். இதனால் அன்னைக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷம் விலக அன்னை இத்திருத்தலம் வந்து சிவபெருமானை வழிபட்டார். இதையடுத்து அன்னையின் தோஷம் நீங்கியதாக சொல்லப்படுகிறது. முற்காலத்தில் இவ்வூரில் கடுவெளி சித்தர் தங்கியிருந்தார். அந்த காலத்தில் அவ்வூரில் மழையே பெய்யவில்லை. முனிவரின் கடுமையான தவத்தின் காரணமாகத்தான் மழை பெய்யவில்லை என்று எண்ணிய அப்பகுதி மக்கள் ஒரு நடன மங்கையை அழைத்து வந்து முனிவரின் தவத்தை கலைத்தனர். சலங்கை ஒலியும் இசை சப்தமும் முனிவரின் தவத்தை கலைத்தது. தன் தவம் கலைத்ததால் கடுவெளி சித்தர் பெரும் கோபத்துடன் மக்களை பார்த்தார். இதனால் பயந்து போன மக்கள் உள்ளங்களின் தவத்தால் தான் ஊரில் மழைப்பொழிவு இல்லை என்று எண்ணியதாலும் ஊரில் மழை பெய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தாலும் தான் இவ்வாறு செய்து விட்டதாக வருத்தம் தெரிவித்தனர். இதனால் மனம் இறங்கிய கடுவெளி சித்தர் அந்த ஊரில் சிவத்தொண்டு செய்தார். அதன் பயனாக அந்த ஊரில் நல்ல மழை பெய்து பஞ்சம் நீங்கியது. ஒரு முறை ஊரில் சிவன் பெருவிழா நடந்தது. இறைவனை ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். அந்த ஊர்வலத்தின் முன்பாக நாட்டிய பெண் ஒருவர் நடனமாடி சென்றனர். அப்போது அவளது ஒரு கால் சிலம்பு ஒன்று கழன்று விழுந்தது. கடுவெளி சித்தர் அந்த சிலம்பை எடுத்து அந்த பெண்ணின் காலில் மாட்டிவிட்டார். இதை கண்ட மக்கள் முனிவரை தவறாக பேசினர். இதனால் கடும் கோபமும் வேதனையும் அடைந்த கடுவெளி சித்தர் சிவபெருமானின் மீது ஒரு பதிகம் பாடினார். அப்போது அந்த ஆலயத்தின் சிவலிங்கம் மூன்றாக வெடித்து சிதறியது. இதை கண்டு மக்கள் தங்கள் தவறை உணர்ந்தனர். பின்னர் மன்னரும் மக்களும் கடுவெளி சித்தரை வேண்டிக் கொள்ள அவர் சினம் நீங்கி மீண்டும் ஒரு பதிகம் பாடினார். இதையடுத்து மீண்டும் சிவலிங்கம் ஒன்றிணைந்தது.
இங்கு அரச மரத்திற்கு இடையில் அமர்ந்து கடுவெளி சித்தர் செய்த தவத்தை அந்த மரத்தின் கிளையில் குயில் வடிவில் இருந்து அம்பாள் கவனித்து வந்ததாகவும் அந்த தவம் பற்றி அவர் சிவபெருமானிடம் கூறியதால் அன்னைக்கு குயில்மொழி நாயகி என்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அம்பாள் தெற்கு திசை பார்த்தவாறு தனி சன்னதியில் மகாலட்சுமி கோலத்தில் காட்சி தருகிறார். கோவிலின் மேற்கு பிரகாரத்தில் மேற்கு திசை பார்த்தபடி சந்திரன் காட்சி தருகிறார். இவருக்கு பால் சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுபவர்கள் கல்விக்கலையில் சிறந்து விளங்குவதாக கூறப்படுகின்றது. நவகிரக நாயகர்கள் அனைவரும் தங்கள் மனைவியருடன் காட்சி தருகின்றனர். சூரிய பகவான் தாமரை மலர் மீது அமர்ந்து உஷா பிரதியுஷா ஆகிய இரு மனைவியரும் தனது மடி மீது அமர்த்தி இருக்கும் சூரியனின் அதிசய கோலமாக இக்கோவிலில் காணப்படுகிறது. பேச்சு குறைபாடு உள்ளவர்கள், இசைக்கலையை பயில்பவர்கள், இசைக்கலைஞர்கள் அம்பாளுக்கு தேன் அபிஷேகம் செய்து அந்த தேனின் சில துளிகளை தங்கள் நாக்கில் தடவி கொள்கின்றனர். இதனால் தங்களின் குரல் வளம் மற்றும் இசைத்திறன் மேம்படுவதாக பலன் பெற்றவர்கள் கூறுகின்றனர். ஆயுள் விருத்தி ஏற்படவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொண்ட போது தங்களுக்கு துன்பம் ஏற்பட்டதாக நினைப்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அவர்களின் கோரிக்கைகளும் விருப்பங்களும் நிறைவேறும். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயிலாக இருக்கிறது இரும்பை மகா காளீஸ்வரர் திருக்கோவில்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.